செய்யனத்தல்லில் செய்வினை சுடுமலால் உய்வகை எதிரே அருணாச்சலா, ஊர் சூட்டுளம்பிடாது உனைக்கண்டடங்கிட உன் அழகிக் காட்டு அருணாச்சலா, லாபமே கபர லாபமே நீ உற்று லாபமே நூற்றுனை அருணாச்சலா, என்போலும் தீனிற இன்புற காத்தனி என்னாலும் வாழ்ந்தல் அருணாச்சலா. ஓம் நமோ பகவதே ஸ்ரீரமணாய. இன்னைக்கு உள்ளது 40ல் வந்து verse 13 14 அது ரெண்டுத்தையும் பார்க்கலாம். முதல்ல verse 13, ஞானமான் தானே மெய் நானாவாம். ஞானம் எது அப்படின்னு பகவான் சொல்கிறார். எதுனா தானே மெய், அந்த நானுங்கிற அந்த அறிவு இருக்கு பாருங்க, அந்த ஒன்று தான் வந்து ஞானம்ங்கிறார். அந்த நான் அப்படிங்கிற அந்த அறிவு, தனக்குள்ளே இருக்கிற அந்த அறிவு, அதுதான் மெய். மெய் ஞானமான் தானே மெய் நானாவாம் ஞானமாம் பொய்யாமை ஞானமுமே. மற்றதெல்லாம் வந்து அஞ்ஞானமாக இருந்தால் கூட, இந்த நானுக்கு புறம்பாக இருக்கிற எல்லாமே அஞ்ஞானமாக இருந்தால் கூட, அதுக்கு அதிஷ்டானமாக அந்த அஞ்ஞானம் இருக்கிறதுக்கு காரணமாக இருக்கிறதே இந்த நான் தான். அதாவது இப்போ நான் வந்து பல பேரோட வந்து ஒரு இடத்துக்கு போகிறேன், ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறேன். அப்போது வந்து இந்த பல பேர் அப்படிங்கிற செகண்ட் பர்சன் தேர்ட் பர்சன் அப்படிங்கிறவா எல்லாரும் அந்த ஈவெண்ட்டு, அந்த ஃபங்க்ஷன் நடக்கிற இடம் எல்லாமே பொய்யாக இருந்தால் கூட இந்த நானை அது டிபெண்ட் பண்ணி இருக்கிறதுனால அதுக்கு வந்து அதிஷ்டானமாக இந்த நான் தான் இருக்குது. இந்த நான் விளங்குறதுனால தான் அதெல்லாம் விளங்குறது. ஞானமாம் பொய்யாமை ஞானமுமே ஞானமாக தன்னை இன்றி. இன்னொரு விதத்தில் பார்த்தாக்க நான் தான் அத்தனையாகவும் ஆயிருக்கேன். ஏன்னா இது எல்லாத்தையும் நான் வந்து என்னால் தான் விளங்கி கொள்கிறேன். அதாவது நான் இருக்கேங்கிற அந்த உண்மை, எனக்கு அந்த அறிவு அந்த நினைவு இருக்கிற வரையும் தான் இந்த ஃபங்க்ஷன், இந்த ஈவெண்ட்டு, எத்தனை மணிக்கு போகிறோம், எத்தனை பேரோட போகிறோம், அங்கே யார் யார் பர்ஃபார்ம் பண்ணுறா எல்லாமே தெரியறது நமக்கு. அப்போ அந்த ஞானம் வந்து இருக்கிறதுக்கு அதிஷ்டான சத்தியம் நான்கிறது தான். இந்த லோகம் தெரியறதுக்கு, ஜெகம் தெரியறதுக்கு நான்கிறது அதிஷ்டானமாக இருக்குது. அதனால ஞானமாம் பொய்யாமை ஞானமுமே. மற்றதெல்லாம் இக்னோரன்ஸாக இருந்தாலும் அது இதை சார்ந்து தான் இருக்குது. அந்த ஞான்கிற ஞானத்தை சார்ந்து தான் மற்றதெல்லாமும் இருக்குது. எப்படி பகவான் அதை கம்பேர் பண்ணுறாருன்னா, தன்னை இன்றி இன்றணிகள் தாம்பளமும் பொய்மையாம் பொன்னை என்று உண்டோ புகழுடனா. அதாவது பொன் அப்படிங்கிற அந்த கோல்டு தான் மற்ற ஆர்னமெண்ட்ஸ்லாம் ஆயிருக்கு. அதே மாதிரி நான் தான் அத்தனையாகவும் ஆயிருக்கேன். ஓகே, இது வந்து சொன்னால் ஒரு அகந்தையாக சொல்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இங்கே பகவான் வந்து அந்த ஈகோவை மீன் பண்ணல, அந்த கான்ஷியஸ்னஸ், பியூர் கான்ஷியஸ்னஸை மீன் பண்ணுறார். அப்போ இந்த ஈகோவை நம்ம விசாரம் பண்ணி இந்த ஈகோ லயமாயிடுத்துனாக்க எது மிஞ்சி இருக்கோ அதுதான் உண்மையான நான், அந்த நிஜ நான் தான் இத்தனையாகவும் ஆயிருக்கின்றது அப்படின்னு பகவான் சொல்கிறார். அடுத்த வர்ஸ் வந்து தன்மையுண்டேன் முன்னிலை படற்கைகள் தாமுளவான் தன்மையின் உண்மையை தானாய்ந்து தன்மை அறின். அதாவது இங்கே ஆத்ம விசாரம் பண்ணால் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்கிறார். அதாவது தன்மையின் உண்மையை தான் ஆய்ந்து, அதாவது கண்ணை மூடிண்டு நான் இருக்கேங்கிற நினைவுக்குள்ளே போய் இருக்கேன் இருக்கேன் நான் அப்படிங்கிறத மாத்திரம் நம்ம யோசித்து கவனிச்சுட்டே இருந்து நானாவே லயமாகி கவனிக்கிறங்கிற ஆக்ஷன் கூட கிடையாது, நான்கிற வார்த்தையை கூட சொல்லாமல் அந்த நான்கிற ஃபீலிங்குள்ளே போய் இருக்க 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 தன்மையின் உண்மையை தான் ஆய்ந்து, நன்னா ஆய்ந்துக்கோ, நீயே ஆய்ந்துக்கோ, வேற யாரும் பண்ண முடியாததை உனக்குள்ளேயே போய் நீயாவே இரு, நீ நானாவே இரு. அப்படி இருக்கும் பொழுதோ தான் ஆய்ந்து தன்மையின் தன்மை அறி, அந்த தன்மையை அறிந்துக்கோ. நீ அறியறதுன்னா தன்மையாக இருக்கிறது தான் இங்கே அறியறது, புரியுறதா? அறியறதுன்னா இப்போ நீங்கள் வந்து ஒரு பென்சிலை அறிஞ்சிக்கிற மாதிரி இதை அறிய முடியாது. நானே எப்படி அறிய முடியும்னா நானாவே இருந்து தான் அறிய முடியும். அந்த ஃபீலிங்குள்ளே லயமானும், நான்கிற ஃபீலிங்குள்ளே நான் நான் சொல்லாதீங்க, அதை எதை மீன் பண்ணுறதோ அந்த நான்கிற ஃபீலிங்குள்ளே இருக்கும். அப்படி இருந்தாக்க முன்னிலை படைக்கைகள் முடிவுற்று தான் ஒளிரும். மற்ற ஆப்ஜெக்ட்ஸ் எல்லாம் போய் இந்த தான் மாத்திரம் ஒளிரும். தன்மையே தன்னிலைமை தானிதமும் மண்ணும். அதுதான் தன்னுடைய நிலைமை, அதுதான் ஸ்டேட், ஸ்டேட்லெஸ் ஸ்டேட்டுங்கிறது அதுதான். இதுதான் பகவான் சொல்றார். தன்மையுண்டேன் முன்னிலை படக்கைகள் தாமுளவாம் தன்மையின் உண்மையை தானாய்ந்து தன்மை அறின். அந்த நம்மளோட உண்மையை ஆராயும் பொழுதோ இந்த பொய் நான் போய் நிஜ நான் இருக்கிறதுனால முன்னிலை படைக்கைகள் முடிவுற்றான் தாயொளிரும் தன்மையே தன்னிலைமை தானிதமும் மண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு 13வது வருஷத்தில் சொல்கிறார். இதில் வந்து நிஜ நான் நிஜ நான் நான் ஒன்று யூஸ் பண்ணுறேனே, அது என்ன நிஜ நான் பொய் நான்னு கேட்டாக்க அதை வேற எப்படியும் அறியவே முடியாது. இப்போ உங்களுக்கு இருக்கிற இந்த பொய் நான்கிற க்ளூவை வச்சுட்டு உள்ளே போகும்போதோ நானாகவே இருக்கும் பொழுது இந்த நான் ஒரு சமயத்தில் விலகும். அப்போ வந்து அந்த நிஜ நான் ஒளிரும். அதை நம்ம வந்து சொல்லி தெரிஞ்சுக்க முடியாது. அந்த நிஜ நானை வந்து நம்மளாவே இருந்து தான் அதை அனுபவமாக முடியும். நம்மளோட க்ளூ இப்போ இருக்கிற அந்த பொய் நான், இந்த பொய் நானில் எடுத்துகிட்டு போனாக்க அங்கே போய் நிஜ நானில் கொண்டு போய் அதை விட்டுரும். ஞானமான் தானே மெய் நானாவா ஞானமா ஞானமாம் பொய்யா மெய் ஞானமுமே ஞானமா தன்னையின்றி இன்றணிகள் தாம் பலவும் பொய்மையாம் பொன்னையன்றியுண்டோ புகழுடனா என்னும தன்மையுண்டேன் முன்னிலை படற்கைகள் தாமுளவா தன்மையில் உண்மையை தானாய்ந்து தன்மையரின் முன்னிலை படற்கை மூடி உற்றாந்தாயொளிரும் தன்மையே தன்னிலைமை தானிதமோ மண்ணோ. இதோட இன்னைக்கு பூர்த்தி பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் முடிஞ்சால் வர நாட்களில் பார்க்கலாம். லாபமே கபர லாபமே நூற்று லாபமே நூற்றுடைய அருணாச்சலா கேளாதலிக்கும் முன் கேடல் புகழை கேடு செய்யாதல் அருணாச்சலா சையனத்தளிர் செய்வினை சுடுமலால் உய்விகை எதிரி அருணாச்சலா என்போலும் தீனரை என்பரகத்தன் என்னாலும் வாழ்ந்தல் அருணாச்சலா. ஓம் நமோ பகவதே ஸ்ரீ அருணாச்சல ரமணாய.